தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு மலையிலிருந்து இறங்கிய பின் பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். அப்பொழுது தொழு நோயாளர் ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. இயேசு அவரிடம், இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பனிரெண்டாம் வாரம் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு தொழுநோயாளரை குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? அந்த காலத்தில் எவ்வளவோ தொழுநோயாளர்கள் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ தொழுநோயாளி இந்த ஆள் இருக்காருன்னா அவர் எங்கே இருப்பார்? கண்டிப்பாக ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல விட்டுருப்பாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே வரக்கூடாது, வந்தால் எல்லாருக்கும் நோய் பரவிருன்ட்டு என்ன பண்ணுவாங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக விட்டுருப்பாங்க. அப்போ இவர் மாதிரி நிறையா பேர் தொழுநோயாளிகள்லாம் அந்த ஏரியாவில் இருப்பாங்க. ஆனால் இவர் ஏசப்பா அந்த பக்கம் வர்றாருன்னு தெரிஞ்சு ஓடி வந்து அவர்கிட்ட பணிந்து, என்ன நம்பிக்கை பாருங்க, தொழுநோயாளி குணப்படுத்தவே முடியாது. அந்த காலத்தில் இருந்த அவ்வளவு இயற்கை மருத்துவத்திலே குணப்படுத்த முடியாதுன்னு சொன்ன ஒரு நோய், அது ஒரு கொடிய நோய் வந்துருச்சுன்னா முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி நோய். அவர் எந்த நம்பிக்கையில் ஏசப்பா குணப்படுத்துவார்னு வந்திருக்காரு பாருங்கள். இத்தனைக்கும் அவர் ஜஸ்ட்டு காதில் கேட்டிருப்பார் இவர் வந்து குணப்படுத்துவார்னு. ஓகேங்களா? ஸோ அந்த நம்பிக்கையில் போய் கேட்குறாரு பாருங்க, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் ஐயா அப்படின்றார். ஓகேங்களா? அந்த இந்த வார்த்தைகளில் இன்னும் பல அற்ப அற்புதங்களான விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருக்கு. அவர் பாருங்க, அவரை பணிந்து, ஓகேங்களா, இயேசுக்கிட்ட போய் நம்ம பணிந்து ஐயா கூப்பிடுறாரு. நாமளும் என்ன பண்ணோம், இயேசுக்கிட்ட போய் நாம் கூப்பிடணும். அதுக்கப்புறமேட்டு நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும்.
நீங்கள் விரும்புங்க, எனது நோயை நீக்க உம்மால் முடியும். ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக குணப்படுத்துவீங்க. இந்த மாதிரி தான் நாமளும் வேண்டணும் கடவுள்கிட்ட, ஏசப்பா கிட்ட. ஓகேங்களா? ஏசப்பான்னு முதல்ல அவரை கூப்பிட்டு வரவழைங்க. முதல்ல அவர் வர்றதுக்கு தடையாக இருக்கிற நம்ம பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு வாங்குங்க. அதுக்கப்புறம் ஏசப்பான்னு கூப்பிட்டிங்கன்னா அவர் வருவார். வந்த பின்னாடி நான் எனக்கு இவ்வளோ வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கஷ்டத்தை படுறேன், நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த கஷ்டத்துலேருந்து என்ன காப்பாற்ற முடியும்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உம்மா உங்கள் விருப்பம்ப்பா, நான் இன்னும் கஷ்டப்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விட்டுருங்க, இல்லை போதுன்னா சரி பண்ணுங்க. இது எல்லாமே உம்மால் மட்டுமே முடியும், அதுவும் உம் விருப்பப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடணும், சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆனோன்னா என்ன ஆச்சு பாருங்கள், இவர் ஒரே வார்த்தை தான், நான் விரும்புகிறேன் உன் நோய் சரியாகட்டும் அப்படின்றாரு. உடனே முடிஞ்சு போச்சு, சரியாயிட்டார். ஓகேங்களா? ஸோ நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா ஒரே ஒரு வார்த்தை, நான் விரும்புகிறேன் இப்போ உனக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகட்டும் அப்படின்னு சொன்னார்னாலே போதும், எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பெரிய நம்பிக்கை அவருக்கு இருந்ததை விட நமக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கணும். ஏன்னா நம்ம குழந்தையிலேருந்தே கிறிஸ்தவர்கள், புரியுதுங்களா? அவராவது அப்போ ஏதோ கேள்விப்பட்டு இயேசுவை பற்றி அறிந்து கேட்டவர். நாம் பிறந்ததுலேருந்தே கிறிஸ்தவர்கள், நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் கூட கிறிஸ்தவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் நம்பிக்கை தளர விடக்கூடாது. ஏசப்பாட்ட வேண்டுங்க. வேண்டுனா கண்டிப்பாக அவர் விருப்பப்படும் போது நமக்கு கொடுப்பாரு, சரியான நேரத்தில் கொடுப்பாரு. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.